வணக்கம் நேயர்களே. விஜயின் அரசியல் பயணம் ஒவ்வொரு கட்டத்திலும் மக்கள் கவனத்தை ஈர்த்து வருகிறது. சமீப காலமாக அவரது செல்வாக்கும் மக்கள் மத்தியில் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இந்த வளர்ச்சி தமிழகத்தின் பழம்பெரும் அரசியல் கட்சிகளுக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக அடுத்த மாதம் மதுரையில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு நடைபெற உள்ளதாக தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே விக்கிரவாண்டி மாநாடு தேசிய அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து நடக்கவிருக்கும் இந்த இரண்டாவது மாநாட்டிலும் முக்கிய கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. முந்தைய மாநாட்டில் ஏற்பட்ட விமர்சனங்களை தவிர்க்க இபன் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக திட்டமிடப்பட்டுள்ளன. மாநாடு திடல் ஐந்து நாட்களுக்கு முன்பே திருவிழா போல் அலங்கரிக்கப்படும் என தெரிவிக்கின்றனர் கட்சி நிர்வாகிகள். இதற்கு மேலாக ஜனவரி மாதம் நடைபெற உள்ள மாநாடுதான் அரசியல் சூழலை மாற்றப்போகும் ஹைலைட். அப்போது விஜய் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் கைகோர்த்து புதிய அறிவிப்புகளை வெளியிட உள்ளனர். அதில் மக்களுக்கு உரிய நலத்திட்டங்கள், ஆட்சிக்கு வந்தால் செய்யப்போகும் வேலை திட்டங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லப்பட இருக்கின்றன. இதனால் விஜய் கூட்டணிக்கு உறுதி எனும் சூட்சுமமான செய்தி வெளியாகியுள்ளது. அதேவேளை ஆளும் கட்சியும் தங்கள் கூட்டணியில் யாரை சேர்க்கலாம் என்ற உழைப்பில் இறங்கியிருக்கின்றது. ஆனால் இங்கு பொதுமக்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரும் கட்சி விஜயுடன் கைகோர்க்கும் வாய்ப்பு தெளிவாக தெரிகிறது. எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது ஜனவரி மாதம் தமிழக அரசியல் அதிரும் வகையில் ஒரு புதிய வரலாறு எழுதப்பட போகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.